السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, 2 வாரங்களாக பேசப்பட்ட ஒரு தலைப்பு, உலகத்திலே ஏற்படக்கூடிய இழப்புக்கள், பிரச்சனைகள், நஷ்டங்கள், இது சோதனையா தண்டனையா? அருகாமையில் ஏற்பட்ட இந்த அனர்த்தம் இது ஒரு சோதனையா தண்டனையா என்ற ஒரு விடயம் அதிகம் பேசப்பட்டது. கண்ணியமானவர்களே, குர்ஆனுடைய ஹதீஸுடைய பார்வையிலே இதற்குரிய பதிலை தேடினால், நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் விரும்பக்கூடிய அடியார்களாக நாம் உள்ள நிலையில் இப்படிப்பட்ட அனர்த்தங்களும் பிரச்சனைகளும் சோதனைகளும் நஷ்டங்களும் ஏற்பட்டால் இது எமக்கு ஏற்பட்ட சோதனை. நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் அல்லாஹ் விரும்பாத முறையிலே அல்லாஹ் விரும்பாத காரியங்களை செய்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்திலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏற்படும் என்றால் அது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட தண்டனை. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதை ஒவ்வொரு தனி மனிதனும் முடிவு செய்து கொள்ள வேண்டும். எனக்கு ஏற்பட்டது சோதனையா அல்லது தண்டனையா? தண்டனையாக இருந்தால் அதற்குரிய சொல்யூஷன், அதற்குரிய தீர்வு அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி எமது பாவத்தை இனம் கண்டு அதை விட்டுவிட்டு தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இது அதற்குரிய தீர்வு. சோதனையாக இருக்கும் என்றால் கண்ணியமானவர்களே, அது எமது ஈமானை செக் பண்ணுவதற்காக வேண்டி அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட ஒரு டெஸ்டிங். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், ஐயுன் நாசி அஷத்து பலாஅன், மக்களில் அதிகம் சோதிக்கப்படக்கூடியவர் யார் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது சொன்னார்கள், அல் அம்பியா, நபிமார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சோதிக்கப்பட்ட நபிமார்களை பற்றி பேசி இருக்கின்றார். கவலையினால் சோதிக்கப்பட்ட நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், நோயினால் சோதிக்கப்பட்ட நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், எதிரிகள் மூலமாக சோதிக்கப்பட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி சோதிக்கப்பட்ட நபிமார்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றான். ஏன் சொல்லுகின்றான் என்றால், அவர்களது ஈமானை அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி சோதித்தார். எமது வாழ்க்கையிலே ஆறுதலை கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படிப்பட்ட சோதிக்கப்பட்ட நபிமார்களை சொல்லி காட்டி இருக்கின்றான். நான் மட்டும் சோதிக்கப்படவில்லை, என்னை விட சிறந்த உயர்ந்த நபிமார்களும் சோதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஆறுதலை நாம் மனதுக்கு உண்டாக்கி கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படிப்பட்ட நபிமார்கள் சோதிக்கப்பட்ட வரலாறை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டி இருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சோதிக்கப்பட்டவர்களில் மிக பயங்கரமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார்? முதலாவது நபிமார்கள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்மல் அம்தல் ஃபல் அம்தல், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நல்ல அடியார்கள் சாலிஹூன்கள். அல்லாஹு தஆலா சாலிஹூன்களை சோதிப்பான் அவர்களது ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி. ஈமானில் எந்த தரத்திலே எந்த லெவலிலே இருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சோதனையை கொடுக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னார்கள், ஃபயுப்தல் அர்-ரஜுல் அலா ஹஸபி தீனி, ஒரு மனிதனுடைய தீனுடைய சைஸை வைத்து அல்லாஹ் ஒரு மனிதனை சோதிப்பான். பயத்தால், பசியால், பட்டினியால், இழப்புகளால், கவலைகளால், மனிதர்களால், கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளால், இப்படியாக அல்லாஹ் சோதிப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன் கான தீனுஹு சுல்பன் இஷ்தத்த பலாஉ, அவரது தீன் உறுதியாக இருக்கும் என்றால் சோதனையும் கடினமாக இருக்கும், சோதனையும் பயங்கரமாக இருக்கும். வ இன் கான ஃபீ தீனிஹி ரிக்கத்துன், அவரது தீனிலே குறைபாடு, வீக்னஸ் இருக்கும் என்றால் உப்துலிய அலா ஹஸபி தீனி, அவரது தீனுடைய சைஸுக்கு ஏற்றவாறு சோதிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதிக்கப்படக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் சொன்ன ஒரு நல்ல ஒரு செய்தி தான், ஃபமா யப்ரஹுல் பலாஉ பில் அப்த், ஒரு மனிதனுக்கு சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். ஹத்தா யத்ருகஹு யம்ஷி அலல் அர்தி வமா அலைஹி ஹதீஅ, அந்த மனிதன் பூமியிலே நடந்து செல்வான், அவனுக்கு எந்த ஒரு பாவமும் இருக்க மாட்டான். அவனுக்கு கொடுத்த சோதனைகளை வைத்து உலகத்திலேயே அல்லாஹ் சுத்தப்படுத்தி அல்லாஹ் அவன் பக்கம் அவனை எடுத்து விடுவான். ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரியும் பொழுது சுத்தமானவனாக, பாவமற்றவனாக, கல்புன் சலீம், தூய்மையான உள்ளம் உடையவனாக அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி அல்லாஹ் உலகத்திலே அந்த மனிதனுக்கு சில சோதனைகளை கொடுத்து பரிசுத்தப்படுத்துவான். எனவே கண்ணியமானவர்களே, குறைந்த ஒரு காலம்தான் நாம் வாழப்போகின்றோம். சோதிக்கப்பட்ட மக்களுக்கு சொல்லக்கூடிய இந்த ஆறுதல் இது. எனவே அல்லாஹ் எம்மை இந்த குறைந்த ஷோர்ட்டான டேர்மிலே அல்லாஹ் எம்மை சுத்தப்படுத்துவதற்காக வேண்டி சில சந்தர்ப்பங்களிலே இந்த சோதனையை தந்திருக்கலாம். நாம் இந்த சந்தர்ப்பத்திலே உறுதியாக இருந்து இதை தாண்டும் பொழுது நிச்சயம் அடுத்து வரக்கூடிய ஆகிரத்துடைய கட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் எம் அனைவரையும் பரிசுத்தப்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.